எம்பிக்கு தம்பி பாப்பா அப்படின்னு சொல்கிறப்பே அலர்ட் ஆகாதனால பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இப்போவும் அஜாக்கிரதையாக இருந்தால் நிச்சயம் வீடியோ வெளியிட்டுருவார் வெற்றிவேல். இந்த விஷயம் தேர்தல் நேரத்தில் ஒட்டுமொத்தமாக கட்சியோட பேரையே காலி பண்ணிடும் அப்படின்னு ஆளுங்கட்சி பதறிக்கிட்டு இருக்காங்க. ரிலீஸ் செய்ய போகிற வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு குறுகுறுன்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வெற்றிவேல் கிட்ட நிச்சயமாக வீடியோ பற்றின ஆதாரங்கள் இருக்குது. எப்பவுமே பெரிய பூகம்பத்தை கிளப்புறதுக்கு முன்னாடி சின்னதாக சில அதிர்வலைகளை உண்டாக்குவார் வெற்றிவேல். அதை அலர்ட் ஆகிட்டா பிரச்சனை இல்லை, ஆனால் அதுவே அலட்சியமாக இருந்தால் பூகம்பத்தை இறக்கி நாசமாக்கிடுவார். அப்போலோவில் அம்மா சுயநினைவோடு தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னவர் அவர் தான் அதுக்கேற்ற ஆதாரத்தையும் வெளியிட்டார். இந்நிலையில் jayakumar வீடியோவை பற்றி வெற்றிவேல் திரும்ப பேச காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தம்பி ஓ ராஜா பார்த்தீங்கன்னா கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க எடப்பாடி அரசு. இந்த அதிரடி பற்றி பேசிய அமைச்சர் jayakumar, அதிமுக கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டால் யாராக இருந்தாலும் கட்சி அவங்கள மேல் நடவடிக்கை எடுக்கும். அந்த அடிப்படையில் தான் துணை முதல்வரின் தம்பி ஓ ராஜா மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள். இது அதிமுகவிற்கும் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நியாயம் பேசியிருக்காரு jayakumar. அவருக்கு எதிர்கருத்து தெரிவித்த வெற்றிவேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ ராஜா நீக்கப்பட்டது ஜெயலலிதா இருந்திருந்தா கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்களோ அதை தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் எல்லாத்தையும் பாராட்டிட்டு நேரடியாக ஜெயக்குமாரை ஒரு பிடி பிடிக்க தொடங்கிட்டார். அமைச்சர் jayakumar பற்றி என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது. எம்பிக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கு அப்படின்னு முதல்ல சொன்னேன், அதுக்கப்புறம் ஆதாரத்தோட நிரூபித்தேன், ஜெயக்குமாரோட முகத்திரையை கிழிச்சேன். அந்த பிரச்சனையில jayakumar கிட்ட மாட்டின பொண்ணு இப்போ உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு கூட தெரியல. இப்போ இந்த விஷயத்துல jayakumar அவர்கள் நல்லவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. என்னால் டெய்லியும் ஜெயக்குமாரை பற்றி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண முடியும், அவருக்கு நான் நோட்டீஸும் அனுப்பிட்டேன், ஆனால் அதுக்கு அவர் எந்தவித பதில் விளக்கமும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் கட்சியில் வச்சிருக்கிறதுக்கு அந்த கட்சி தான் வெக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு.
நாட்டில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பதோடு அப்பா வயது உடைய ஒரு அமைச்சர் இப்படி இளம் பெண்களின் வாழ்க்கையை சீரழித்துள்ள சம்பவம் மக்களிடையே கடும் கோபத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற அமைச்சர்களின் தவறை ஆதாரத்துடன் நிரூபித்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.